Hello friends, welcome to Jayam life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரீசெண்டாக திருப்பதி போயிட்டு வந்தோம். அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் சடனாக திருப்பதிக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணதால் எங்களால் எந்த ஒரு டிக்கெட்டுமே புக் பண்ண முடியல. அதனால் ஃப்ரீ தரிசனம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பிளான் பண்ணியாச்சு. ஃப்ரீ தரிசனம்னா S S D token வாங்கிட்டு போயிட்டோம்னா சீக்கிரம் பார்த்துடலாம். அந்த S S D token திருப்பதியில் எங்கெங்கே தராங்க, அந்த டோக்கன் வாங்கினா எத்தனை மணி நேரத்தில் சாமி பார்க்கலாம், ரூம் எப்படி புக் பண்ணலாம், அன்னப்பிரசாதம் எப்படி இருந்தது, அந்த டோக்கன் வாங்கிட்டு சாமி எத்தனை மணி நேரத்தில் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம், எங்களோட அனுபவம் எப்படி இருந்தது, எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். முக்கியமாக கம்மியான செலவில் நம்ம எப்படி திருப்பதி போயிட்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். நாங்கள் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஈவினிங் வந்து நாலு முப்பத்தஞ்சு கருடாதிரி எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயினில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா ஈவினிங் ஏன் போகிறோம் அப்படின்னா, அங்கே திருப்பதியில் ஃப்ரீ டிக்கெட் வந்து ரெண்டு மணிக்கு, விடியற்காலை ரெண்டு மணிக்கு தராங்க. நம்ம நாலரை மணி ட்ரெயினுக்கு போனோம்னா அங்கே வந்து எட்டரை மணியோ ஒன்பது மணிக்கோ போகணும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் கொண்டு போய் விடுறாங்க. பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் லைனில் நின்னுறாங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ட்ரெயின் டிக்கெட் கூட நாங்கள் புக் பண்ணல. ஏன்னா நாளைக்கு போகிறோம்னா இன்றைக்கி தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணமே. சாட்டர்டே சண்டே போகலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தோம். சாட்டர்டே ஈவினிங் நாலரை மணி ட்ரெயினுக்கு கிளம்பியாச்சு. நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணோம்னா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு ஆளுக்கு. ஆனால் வந்து நம்ம அங்கேயே போய் டிக்கெட் எடுக்கிறதால எழுபது ரூபா தான். அப்போ அதில் ஒரு பதினஞ்சு ரூபா பேலன்ஸ், அதாவது மிச்சமாகும். திருப்பதியை பொறுத்தவரையிலும் இதுக்கு முன்னாடி நீங்கள் சாமி பார்க்க போயிருந்தா ஈஸியாக பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த S S D டோக்கனும் நமக்கு சீக்கிரம் கிடச்சிருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து லாஸ்ட் டைம் ஈஸியாக பார்த்தோம், இந்த வாட்டியும் அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு மட்டும் பிளான் பண்ணி போகவே முடியாது. ஏன்னா அவங்க அடிக்கடி அவங்களோட ரூல்ஸ் எல்லாமே மாற்றுவாங்க, டைமிங் மாற்றுவாங்க. S S D டோக்கனுமே காலையில் அஞ்சு மணிக்கு கொடுத்துருந்தாங்க லாஸ்ட் இயர்லாம். காலையில் பத்து பதினோரு மணி ஈவினிங் வரலையுமே அந்த டோக்கன் பேலன்ஸ் இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து காலையில் ஆறு மணி அஞ்சு மணிக்கு காலி ஆயிடுது. நைட் ரெண்டு மணிக்கு தராங்க, பதினோரு மணிக்கெல்லாம் லைனில் நிற்கிறாங்க. அதனால S S D token வாங்குறதும் இப்போ கஷ்டமாயிடுச்சு. விடியற்காலை நீங்கள் ரெண்டு மணிக்கு அங்கே இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அன்றைக்கான டோக்கனும் கிடைக்கும். போன வருஷம் போகும்போது பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ சுவாமி சத்திரம், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடில் இருக்குது. நாங்கள் லாஸ்ட் இயர் அங்கே தான் வாங்கியிருந்தோம். இப்போ அந்த பில்டிங் வந்து இடிச்சிட்டு புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிது. நானுமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் போனோம்னா அந்த மாதிரி கிடையாது. அதனால நீங்கள் புதுசாக போகிறீங்க, திருப்பதி போகிறீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டு வந்து ரிவ்யூ வீடியோலாம் போடுறாங்க. அதுக்கப்புறமே அவங்களோட வெப்சைட்லேயும் நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் தராங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வெளியில் வந்த உடனே இந்த பில்டிங் இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா இந்த பில்டிங் பேர் விஷ்ணு நிவாசம். இங்கே வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குது, லாக்கர்ஸும் இருக்குது. நம்ம லாக்கரில் நம்ம லக்கேஜ்லாம் வச்சுட்டு கீழ் திருப்பதியில் நிறைய கோவில்கள் இருக்குது. அந்த மாதிரி சுற்றி பார்க்க போகிறோம்னா லாக்கர் எடுத்துக்கலாம். இல்லை உடனே கிளம்புறோம்னா லாக்கர்லாம் வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கயிறு கட்டி உள்ள அலோவ் பண்ணல. அதாவது பன்னெண்டு மணிக்கு முன்னாடி லைனில் யாரும் நிற்க வேணாம் அப்படிங்கிறதால அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு வந்து அந்த கயிறெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து லைனில் விட்டாங்க. டோக்கன் கொடுக்குற இடம் ரொம்பவே பக்கத்தில் தான் இருந்தது. ஆனால் வந்து திருப்பதியை பொறுத்தவரையிலும் எவ்வளோ பக்கத்தில் இருந்தாலும் ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ரவுண்ட் வந்து எங்களை சுற்ற விட்டாங்க. சுற்ற விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம். அதாவது ரெண்டு மணி வரலையும் கரெக்டாக ஷார்ப்பாக ரெண்டு மணிக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் கரெக்டாக ரெண்டு பத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் நடக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டு பத்துக்கு டோக்கன் வாங்குற இடத்துக்கு போயிட்டோம். S S D token வாங்குறதுக்கு ஆதார் கார்டு ரொம்பவே முக்கியம். ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த டோக்கன் கிடைக்கும். நம்மளோட டோக்கன் நம்ம மட்டும் தான் வாங்க முடியும். அந்த டோக்கன் வச்சு நம்ம மட்டுமே தான் தரிசனம் பார்க்க முடியும். வேறு யாருக்கும் வந்து வாங்கி தர முடியாது. அதனால் அவங்கவுங்க ஆதார் கார்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த இந்த மாதிரி லைனில் நின்று டோக்கன் வாங்கணும். இங்கே வந்து வெப் கேமரா மூலியம் நம்ம முகத்தை ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு தான் டோக்கன் தருவாங்க. எங்களுக்கு வந்து சண்டே டுவெல் பிஎம் டோக்கன் கிடச்சிது. இந்த போர்டில் இப்போ தெரியுது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டைம் ஸ்லாட்டு. இதில் வந்து டைம் எந்தெந்த டைமில் எவ்வளோ டோக்கன் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
உங்களுக்கு கரெக்டாக எந்த டைமில் வந்து வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து S S D token. இந்த டோக்கன்லேயே எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நம்ம எத்தனை மணிக்கு ரிப்போர்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் எந்த இடத்துல க்யூவில் போய் ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு ரெண்டு பத்து இருக்கும் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பாலாஜி பஸ் ஸ்டாப் வரலையும் அந்த பஸ் போச்சு. அங்கே போயிட்டு கேட்டு ஓப்பன் ஆகலை மேல் திருப்பதி போகிறதுக்காக. மூணு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால அங்கே ஒரு ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ்லேயுமே டிக்கெட் எடுக்க கண்டக்டர் கிடையாது, நாம தான் போய் டிக்கெட் எடுக்கணும் இறங்கி. நாங்கள் அப் அண்ட் டவுன் டிக்கெட் சேர்த்து எடுத்துட்டோம். கீழே இறங்குறதுக்கான டிக்கெட்டும் இப்போயே எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு இருபது ரூபா, ஒரு ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா வந்து கம்மியாகும். அதனால சேர்த்து எடுத்துட்டோம். இதோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு நாள் தராங்க. நாலு நாளுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் கீழே இறங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டிக்கெட் செல்லாது. இதுதான் வந்து கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய செக்கிங் பாயிண்ட். இங்கே ஃபுல்லாக நம்மளை வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம பேக், நம்ம வந்த பஸ் முதற்கொண்டு எல்லாமே செக் பண்ணி தான் அதுக்கப்புறம் மேலே அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் நாலு மணிக்கெல்லாம் மேல் திருப்பதி ரீச் பண்ணிட்டோம். நேராக சிஆர்ஓ ஆஃபீஸ் போயிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் சரியாக தூக்கம் இல்லை. நமக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு தான் தரிசனம் டைம் கொடுத்துருக்காங்க. அது வரையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் புக் பண்ண போயிட்டோம். ரூம் புக் பண்ணுறதுக்குமே வந்து ஆதார் கார்டு கட்டாயமாக தேவைப்படுது. நம்ம ஒரு ஃபேமிலியாக ஒரு அஞ்சு பேர் போயிருக்கோம்னா அதில் ஒருத்தரோட ஆதார் கார்டு வச்சு ரூம் புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் சிங்கிளாக போகிறவங்களுக்கும் ரூம் அலாட் பண்ண மாட்டேங்கிறாங்க, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்மளோட ஆதார் கார்டும் ஃபோன் நம்பரும் கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லிப் கொடுப்பாங்க. இந்த ஸ்லிப்பில் டீட்டெயில்ஸ் இருக்கும். நமக்கு வந்து கரெக்டாக பத்து மணிக்கு ரூம் அலாட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸில் வந்து எங்கே அலாட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து மெசேஜில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இவ்வளோ நேரம்லாம் எங்களுக்கு ஆகலை. கரெக்டாக ஒன் ஹவரில் வந்து மெசேஜ் வந்துருச்சு. எங்கே அலாட் ஆயிருக்கு அப்படிங்கிற மெசேஜும் வந்தது. பார்த்தா கிட்ட தான் இருந்தது. நம்ம அந்த சிஆர்ஓ ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்தது. ஐம்பது ரூபாய் ரூம் தான் வந்து கிடச்சிருந்தது. நீங்கள் இன்னொன்று அங்கே உள்ளே சொல்லும் போது எத்தனை பேர் அப்படின்னு கேட்பாங்க. கொஞ்சம் அதிகமாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா ரூம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இல்லை நாலு பேர் மூணு பேர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐம்பது ரூபா ரூம் தான் கிடைக்கும். அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் ரூமும் இருக்குது. நமக்கு ஆயிரம் ரூபாய் ரூம் வேணும்னா அங்கே ஃபோன் நம்பர் ஆதார் கார்டு கொடுக்குற இடத்துல நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த ரூம் கொடுத்துருவாங்க. அது வந்து இன்னும் சீக்கிரமாக அலாட் ஆகிடும். இது ஒன் ஹவரில் வருதுன்னா அது வந்து ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே நமக்கு வந்து ரூம் அலாட் ஆகிடும். இது ரூம் கீ கொடுக்குற இடம். இங்கே வந்து ரெண்ட் வந்து ஐம்பது ரூபா, டெபாசிட் ஐநூறுரூபா கொடுக்கணும். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இங்கே பண்ணுறாங்க, கேஷ் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரூம் காலி பண்ண உடனே நம்மளோட அக்கௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகிடும். சப்போஸ் ரீஃபண்ட் ஆகலைன்னா அங்கே நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாவே உடனே உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நாங்கள் ரூமில் கொஞ்சம் நேரம் போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பத்து மணிக்கு ரூமில் இருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து நமக்கு தரிசனம் டைம் சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் பத்து மணிக்கெலாம் ரூம் விட்டு வெளில வந்தோம். வெளியில் வந்த உடனே நிறைய ஃப்ரீ பஸ்ஸும் இருக்குங்க. அடிக்கடி ஃப்ரீ பஸ் விடுறாங்க. நீங்கள் எங்கே போகணுமோ அந்த ஃப்ரீ பஸ்ஸில் ஏறிக்கலாம். அதுக்கப்புறம் வெளியில் நிறைய அன்னப்பிரசாதமும் தராங்க. ஹோட்டலில் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அன்னப்பிரசாதம் வந்து சிஆர்ஓ ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு ரெண்டு இடத்துல தராங்க. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னப்பிரசாதம் சென்டரும் இருக்குது. அது கோவில் பக்கத்துலேயே இருக்குது. அங்கே வந்து நல்ல சாம்பார், சாப்பாடு, துவையல் எல்லாமே தருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா பன்னெண்டு மணிக்குங்கிறதால நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் தரிசனம் போகலாம், லேட் ஆகுமோ என்னவோ அப்படிங்கிறதால சாப்பிட்டு போயிடலான்ட்டு அன்னப்பிரசாதம் சென்டருக்கு போயிட்டோம். S S D token வந்து மூணு இடத்துல தராங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது எந்தெந்த இடம்னு இன்னும் சொல்லவே இல்லை. அது வந்து நான் இப்போ சொல்லிடுறேன். கீழே வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் விஷ்ணு நிவாசம், அதுதான் இப்போ நம்ம வாங்கின இடம். ரெண்டாவது வந்து பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்டில் இருக்கிற சீனிவாசா காம்ப்ளெக்ஸ். அதுக்கப்புறம் நடைபாதை, அலிப்பிரி நடைபாதை இருக்குது இல்லைங்களா, அதாவது பாலாஜி பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க, அங்கே வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸ். இந்த இடம் மூணு இடத்துல மட்டும்தான் கீழ் திருப்பதியில் வந்து நமக்கு இந்த டோக்கன் கிடைக்கும். வேறு எங்கேயும் கிடைக்காது. மேலே வந்தாலும், அதாவது திருமலாவுக்கு வந்தாலும் அந்த டோக்கன் கிடையாது. இப்போ அன்னப்பிரசாதம் சென்டருக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து செப்பல் அலௌட் கிடையாது. அந்த கோவிலோட மாட வீதி இங்கேயுமே செப்பல்ஸ் அலௌட் கிடையாது. சாப்பிட்ற இடத்துலையுமே செப்பல் அலௌட் கிடையாது. அதனால செப்பல் யாராவது போட்டு வந்தீங்கன்னா வெளியவே விட்டுருங்க. இங்கே ஒரு டிராயிங் சூப்பராக இருக்குங்க. எப்போ திருப்பதி போனாலுமே இந்த டிராயிங் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்காகவே நான் இந்த இடம் போகணும்னு ஆசைப்படுவேன்.
நீங்களும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ நம்ம அந்த பெரிய ஹால்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். ஒரே டைமில் இவ்வளோ பேருக்கும் அவங்க பரிமாறுவாங்க. இந்த மாதிரி இலையில வந்து துவையலும் சக்கரை பொங்கலும் வச்சுருப்பாங்க ஆல்ரெடி. அதுக்கப்புறம் ஒரு பொரியல் வச்சுருந்தாங்க. சாப்பாடு, சாம்பார் ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சாப்பிட்டு வெளியே வந்தோடனே இந்த மாதிரி நாமம் போடுறவங்கள பார்த்தோம். சரி, எப்பயுமே திருப்பதி வந்தால் நாமம்லாம் போட்டதில்லை, இந்த வாட்டி எல்லாருமே நாமம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமம் போட்டுட்டு பெருமாளை தரிசிக்க கிளம்பிட்டோம். இந்த நாமம் போடுறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து டென் ருபீஸ் வாங்கினாங்க அந்த அக்கா. அதுக்கப்புறம் எல்லாருமே நாமம் போட்டுட்டு ரொம்ப பக்தி பரவசத்தோட பெருமாளை தரிசிக்க கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து லக்கேஜ் எல்லாமே ரூமில் வச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் மொபைல் மட்டும் வீடியோ எடுக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, உள்ளே வந்து சாமி பார்க்க போகிற இடத்துல லக்கேஜ் கவுண்டர் இருக்குது, அங்கே அங்கே வந்து மொபைல் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஃப்ரீ தரிசனத்தில் போகிறதால எவ்வளோ நேரம் ஆகுமோ, அங்கே வேறு போய் நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதால வெளியிலேயே வந்து சுபதம் என்ட்ரி கிட்ட ஒரு வந்து மொபைல் கவுண்டர் இருக்குது. அந்த இடத்துல வந்து என்னோட மொபைலை வந்து நான் கொடுத்துட்டேன். அவங்க ஒரு டோக்கனும் கொடுத்தாங்க. சாமி பார்த்துட்டு வந்து கோபுரத்துக்கு வெளியிலேயே வந்து வாங்கிக்கலாம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. அதனால் அந்த இடத்துல கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு முன்னாடி தான் போகணும். ஆனால் அவங்க வந்து அந்த டோக்கனில் இருக்க டைமுக்கு தான் உள்ளே வந்து அலோவ் பண்ணாங்க. முன்னாடி வந்து வந்தவங்களும் வந்து ரொம்ப பேர் வந்து வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, உள்ளே அலோவ் பண்ணவே இல்லை. கரெக்டாக எங்களை வந்து பன்னெண்டு மணிக்கு உள்ளே விட்டாங்க. க்யூவில் போய் ஜாயின் பண்ணோம். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து ஆகுமோ என்ன அப்படின்ற யோசனையிலே தான் போகணும். கண்டிப்பாக எப்படியும் நாலஞ்சு மணி நேரம் ஆகிடும் சாமி பார்க்க, ஏதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் நம்மளை வெயிட் பண்ண வைப்பாங்க அப்படின்ற ஒரு பயத்தோடு தான் போகணும். ஆனால் வந்து நல்ல வேளை எங்கேயுமே எங்களை வந்து வெயிட் பண்ணவே விடலை. அங்கேருந்து ஃபுல்லுமே வந்து க்யூவில் போயிட்டே தான் இருந்தது. லக்கேஜ் கவுண்டர்கிட்டயும் போய் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு க்யூவில் ஜாயின் பண்ணோம். எங்கேயுமே வந்து நம்மளை வெயிட் பண்ண வைக்கல. லைனில் போகும்போது மட்டும் ஒரு ரெண்டு இடத்துல பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ண வச்சாங்க. அது வந்து செக்கிங் பாயிண்ட் கிட்டேயும் அதுக்கப்புறம் சாமி கிட்ட பார்க்க போகிற இடத்துலையும் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. மற்றபடி வேறு எங்கேயுமே வந்து லேட் ஆகலை, லைன் மூவ் ஆகிட்டே தான் இருந்தது. திருப்பதியில் என்ன தான் கூட்டம் கம்மியாக இருந்தாலும் சாமி பார்க்குற இடத்துல மட்டும் ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப நசுக்குவாங்க. அந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு செகண்ட் தாங்க பார்க்க விடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பெருமாளை ரெண்டு செகண்டில் நல்லா திருப்தியாக வந்து தரிசனம் பண்ணோம். அதுக்குள்ளே ஜருகண்டி ஜருகண்டின்னு துரத்தி விட்டுட்டாங்க. அந்த தரிசனம் முடிஞ்சு நாங்கள் அந்த தங்க கோபுரத்துக்கு வெளியில் வந்துட்டோம். வெளில வந்த உடனே கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து உண்டியலில் போட வேண்டிய காசு எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதையும் வந்து உண்டியலில் செலுத்திட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்தோடனே எப்பவுமே ஒரு குட்டி லட்டு தருவாங்க. அந்த லட்டு பிரசாதத்தையும் வாங்கிட்டு அப்புறம் பெரிய லட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து லட்டு வாங்க போயிட்டோம். லட்டு பற்றி பேசும்போது தான் இப்போ லட்டுவோட பிரச்சனை போயிட்டுருக்கு. லட்டில் ஏதோ மிக்ஸ் ஆகி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் போகும்போது இந்த ப்ராப்ளம் வந்து இல்லை. அதனால் சாமி பார்க்க வந்த கூட்டத்தோட லட்டு வாங்குற இடத்துல தாங்க சரியான கூட்டம். லட்டு வாங்க க கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டம். ஒவ்வொரு ஆளும் எவ்வளோ லட்டு வாங்கிட்டு போகிறாங்க தெரியுமா? அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. இது வந்து அந்த லட்டு வாங்க போகிற இடத்துலயே இருக்குது. ஊதுவத்திலாம் சேல் பண்ணுறாங்க. நாங்களுமே சரி ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். எப்படி இருக்குது ட்ரை பண்ணலாம். அதில் வந்து ஒன்று வந்து நல்லா இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது. இன்னொன்று அந்த அளவுக்கு வந்து வாசனை இல்லை. இது வந்து பெருமாள் மேலே போடக்கூடிய பூவிலேருந்து தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. ஊதுவத்தி, அதுக்கப்புறம் திருநீறு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு லட்டு வாங்கிட்டு ஊதுவத்தி எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வெளியில் வந்தால் நல்லா மழை பெஞ்சது. மழைக்காக கோவில் கோபுரம் ஆப்போசிட்டில் இருக்கிற பேடி ஆஞ்சநேயர் கோவிலில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். மழைக்காக ஒதுங்கி நின்னோம். லட்டு வாங்கவே லேட் ஆகிடுச்சு. சென்னைக்கு வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு ட்ரெயின் இருக்குது. நாங்கள் ரூமுக்கு போக அஞ்சு ஆகிடுச்சு. ஆறு மணிக்கு ட்ரெயின்னா எப்படி டிக்கெட்டும் இன்னும் எடுக்கலை, அவசர அவசரமாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் அன்றைக்கி நைட்டு வந்து அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம் ரூம் இருந்ததால். இது வந்து நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அங்கே பக்கத்தில் ஒரு கொய்யா மரம் இருந்தது. அந்த கொய்யா மரத்தில் நிறைய பழங்கள் இருந்தது. அந்த கொய்யா பழத்தை அந்த அணில் சாப்பிட்டுட்டு இருந்தது. அதனால் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிட்டேன். இதுதான் அந்த ஐம்பது ரூபா ரூமு அங்கே இருந்தது. மேலே வந்து ரெண்டு ரூமு, கீழே நாலு ரூம் இருந்தது. நூறுரூபா ரூமை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. ஓகே, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ரூம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா, அதனால் நாங்கள் வந்து அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மண்டே மார்னிங் மூணு மணிக்கு மேலே கிளம்பி கீழே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். திருப்பதிக்கு போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.